சொல்லிட்டா? இன்னைக்கு ஸ்பெஷல் நாங்கள் சொல்லியிருந்தோம்ல, மாங்காவும் தேங்காவும் சம்மங்கி. மாங்காவை போய் அங்கே திருடிட்டோம், தேங்காவை பாரு இங்கே திருடிட்டோம். அதனால இப்போ ஸ்பெஷல் தேங்காய் மாங்காய் சம்மங்கி. இதுக்கு எந்த வேலையும் கிடையாது. ஃபர்ஸ்ட் என்ன பண்ண போறோம்னா மாங்காவை வெட்ட போகிறோம்.
வெட்டுங்க, வெட்டுங்க.
பார்த்தா இப்போ மாங்காவை இந்த மாதிரி சிறுசு சிறுசாக வெட்டிக்கணும். ஆல்ரெடி வெங்காயம் இதுக்கு எடுத்து வச்சிருக்கிறோம். இதுக்கு இருக்கிற டிஷ்ஷு இதே தான் மாங்காய். அதாவது எங்ககிட்ட பெரிய வெங்காயம் தான் இருக்குது. சின்ன வெங்காயம் இருந்தால் சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க, நல்லா இருக்கும். பார்த்தீங்கன்னா இப்போ மாங்காவை இந்த மாதிரி வெட்டிக்கணும். அதே மாதிரி தேங்காவையும் அப்படி அப்படியே முழுசாக ஒரு தேங்காய் போட்டுக்கணும். போட்டு ஆயிலோ அடுப்போ எதுவுமே தேவைப்படாது. இது இவ்வளோதான். டைரெக்டாக போடுறோம், மிக்சியில் போடுறோம். போட்டுட்டு இந்த பக்கம் ஒரு டுர்ரு, அந்த பக்கம் ஒரு டுர்ரு, அவ்வளோதான்.
தேங்காய், தேங்காய்.
மாங்காய், தேங்காய், வெங்காயம், பச்சை மிளகா, அவ்வளோதான். உப்பு இது போட்டாச்சு. இதை நம்ம அரைக்க போகிறோம், அவ்வளோ. பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டேஜில் இருக்கும். இந்த ஸ்டேஜ் இதுதான் இதோட கரெக்டான ஸ்டேஜ். அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. இதை டைரெக்டாக சாப்பாடில் போட்டு சாப்பிடலாம். அது எப்படின்னா, இதை இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி வச்சுக்கோங்க. ரெடி. இதை டைரெக்டாக என்ன நம்ம சாப்பிட ஆரம்பிச்சிடலாம். சாப்பாடு போட்டிங்கன்னா அழகாக சாப்பிட்டே இருக்கலாம். ரைட். நம்ம செய்கிறேன்னு சொன்ன தேங்காய் மாங்காய் சம்மங்கி அவ்வளோதான். எந்த ஆயிலோ எதுவுமே தேவையில்லை. தேங்காய் மாங்காய் சம்மந்தி அப்படியே டைரெக்டாக சாப்பாட்டில் எடுத்து வச்சு பிசைஞ்சு சாப்பிடலாம்.
வாங்க வாங்க, வணக்கங்க. நாங்க கோலாரா தாடு சமைப்போங்க.